ஸோ எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு கவிதை எப்படி எழுதுறது அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். குட்டி குட்டி கவிதை, சின்ன சின்ன கவிதை எழுத பழகுவோம். இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்து முடிக்கும் போது நானும் கவிஞர் தான், நானும் கவிஞர் தான் நீங்கள் கவிதை எழுத ஆரம்பிச்சிடலாம். சரி, இந்த கவிதையை எப்படி எழுதுறது? மூணே மூணு விஷயம்தாங்க. ஒன்று தலைப்பு, ரெண்டாவது டீட்டெயில்ஸ் இல்லைனா விவரங்கள் வேணும், மூணாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா எதுகை, மோனை, இயைபு. இதை வச்சு நம்ம எழுத போகிறோம். இன்னும் நிறையா இருக்குது, ஆனால் இதைத்தான் பேசிக்காக வச்சு நம்ம பண்ண போகிறோம். சரியா? ஸோ முதல்ல என்னது தலைப்பு இல்லைன்னா கரு, டாபிக்னு சொல்லலாம். ஸோ இப்போ கவிதை எழுதுறதுக்கு நம்ம சிட்டுக்குருவிங்கிற தலைப்பை தேர்ந்தெடுத்திருக்கோம். அதுக்கப்புறம் அந்த சிட்டுக்குருவி பற்றிய விவரங்கள் தெரியணும். ஓகே, சிட்டுக்குருவின்னா ரொம்ப குட்டியாக இருக்கும். அந்த பறவை சட சட சடன்னு பறக்கும், எப்போ பார்த்தாலும் சுறுசுறுப்பாக இருக்கும், படக் படக்குன்னு அங்கே இங்கே திரும்பும், கூடு கட்டி முட்டையை போடும் அதுக்குள்ள. அப்புறம் அது குஞ்சு பொரிச்ச உடனே அந்த குஞ்சுகளுக்கு அழகாக ஊட்டி விடும். ஊட்டி விடுறதுக்கு எங்கேருந்து என்ன கொண்டு வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தானியங்கள், புழு, பூச்சி அதெல்லாம் கொத்தி கொத்தி எடுத்துட்டு வந்து தான் அந்த குஞ்சுகளுக்கு ஊட்டும், அதுவும் சாப்பிடும். சரி, மூணாவது விஷயங்கள் என்ன அப்படின்னு சொன்னோம்னா இதுல வந்து மூணு இருக்குது இல்லையா? எதுகை, மோனை, இயைபு அப்படின்னு பார்த்தோம். முதல்ல உள்ளது வந்து மோனை. அப்போ இந்த மோனை எதோட சேர்ந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொடங்குற வார்த்தைகள், முதல்ல ஸ்டார்ட் பண்ற வார்த்தைகள் இருக்கு இல்லையா, அதை பத்தினதுதான் அந்த மோனை. மோனைங்கிறது முதல் எழுத்து பற்றியது. இப்ப பாருங்க, இது சிறிய பறவை, சடசட என பறக்கும், சதா சுறுசுறுப்பா இருக்கும். இப்ப முதல் எழுத்தில் மட்டும் நீங்க பாத்தீங்கன்னா ஒவ்வொரு இதுலையும் சீனா, சானா, சானா, அதாவது சானா வரிசை, சச்சா, சிச்சி, சுச்சுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த சானா வரிசையில வரக்கூடியதா வச்சிருக்கிறோம் இதை. அப்போ எல்லா இதுவுமே அந்த சானா வரிசையில வந்தது அப்படின்னு சொன்னா இது மோனை இருக்குது இதுல அப்படின்னு அர்த்தம். ஏன் இந்த மோனை, எதுகை, இயைபு இதெல்லாம் வேணும் அப்படின்னு சொன்னோம்னா இது ஒரு லயம் கொடுக்கும், ஒரு ரிதம் கொடுக்கும், ஒரு ரசனையை கொடுக்கும், கவிதைக்கு ஒரு அழகு கொடுக்கும். அதனாலதான் இதெல்லாம் வச்சு நம்ம எழுதணும். ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். இப்ப பாருங்க, கூடு கட்டி முட்டையிடும், குஞ்சுகளுக்கு ஊட்டி விடும், கொத்தி தின்னும். இது என்ன வரிசையில வருதுன்னா காணா வரிசை, கக்கா, கொக்கு, கெக்கே, கொக்கோ அதுல வருது இல்லையா? அப்போ இது வந்து மோனை முதல் எழுத்து ஒன்றி வரணும், ஒன்றாக வரல, ஒன்றி வரணும். ஒன்றி வந்ததுன்னா மோனை இருக்குன்னு அர்த்தம். ஸோ இந்த மோனை இருக்கிற மாதிரி பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களோட கவிதையோட அழகு கூடும். ரெண்டாவது என்ன அப்படின்னு சொன்னோம்னா தொடங்கும் வார்த்தைகள்ல இரண்டாவது எழுத்துக்கள் ஒன்றி வரணும். எதுகை அப்படிங்கிறது இரண்டாவது எழுத்து. இப்ப பாருங்க, சிறிய பறவை, அதை வந்து அரிய பறவை நம்ம எழுதணும்னா அந்த ரீ ரீ வந்து ஒன்னா இருக்குது. இது வந்து ராணா, ரரா ரி ரி ரு. நீங்க வந்து இந்த ராணா ரீனா இது வந்து சேர்த்து போனோம்னா கிட்டத்தட்ட பார்த்தோம்னா நம்ம ப்ரொனவுன்ஸ் பண்றது ஒரே மாதிரி இருக்கும். அதனால அதை எடுத்துக்கிறோம். அதே மாதிரி இன்னொரு ஒரு எடுத்துக்காட்டு நம்ம எதுகைக்கு சொல்லணும் அப்படின்னா சடசட என பறக்கும், படபடவென சிறகடிக்கும் அப்படின்னு சொன்னா அந்த டானா வருது பாருங்க, ரெண்டாவது எழுத்து ஒன்னா வருது, ஒன்றி வருது. அதனால இது வந்து எதுகை இருக்கு அப்படின்னு நம்ம சொல்றோம். இப்போ மூணாவதுலயே முடியும் வார்த்தைகள் ஒன்று இருந்தா அதை இயைபு அப்படின்னு சொல்றோம். இப்ப பாத்தீங்கன்னா சடசட என பறக்கும், சதா சுறுசுறுப்பா இருக்கும், பறக்கும் இருக்கும் அப்படிங்கப்போ அந்த ரைமிங் வருது பாத்தீங்களா? முடிகிற வார்த்தைகள்ல இது முடியுது, பறக்கும் முடியுது, இருக்கும்னு முடியுது. அந்த இக்கும் இக்கும் அப்படிங்கிறது வந்து ஒன்னா வருது இல்லையா? அப்போ இது இயைபு இருக்கு அப்படின்னு சொல்றோம். இப்போ இது பாத்தீங்கன்னா கூடு கட்டி முட்டையிடும் இடும், குஞ்சுகளுக்கு ஊட்டி விடும் விடும், இடும் விடும் அப்படிங்கப்போ அந்த டும் டும் அப்படிங்கிறது ஒன்னா வருது. அதனால அந்த மாதிரி கடைசியில வரக்கூடிய முடியக்கூடிய வார்த்தைகள் இறுதி வார்த்தைகள்ல ஒரு சில எழுத்துக்களோ அனைத்து எழுத்துக்களுமோ ஒன்றி வந்தா அதை வந்து இயைபு அப்படின்னு சொல்றோம். சரி, இப்போ ஆரம்பிக்கலாமா? கவிதை எழுதுறதுக்கு ரெடி ஆயிட்டீங்களா? சிட்டுக்குருவி சிட்டுக்குருவி சத்தம் போடுதே. நம்ம ஒரு டீட்டெயில்ஸ்லாம் கலெக்ட் பண்ணி வச்சிருந்தோம், இருந்தாலும் நமக்கு தோன்றதை எழுதுவோம். கவிதைங்கிறது அப்பப்போ கற்பனை ஊற்றெடுக்கணும் இல்லையா? ஒரே கன்ஸ்ட்ரைண்டா ஒரே பவுண்டரிக்குள்ள நம்ம இருக்கக்கூடாது, ஒரே கட்டுக்குள்ள இருக்கக்கூடாது. சரி, சிட்டுக்குருவி சிட்டுக்குருவி சத்தம் போடுதே. இப்போ இந்த சிட்டுக்குருவி சிட்டுக்குருவி அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப திரும்ப வந்து சில பெயர்களையோ சில வார்த்தைகளையோ உபயோகப்படுத்தும் போது அது இன்னும் அழகா இருக்கும். மேகமே ஓ மேகமே அந்த மாதிரி வரும்போது பாட்டுக்கள்ல எல்லாம் 2 தடவை சொல்லுவாங்க, இல்லைன்னா 3 தடவை சொல்லுவாங்க. அப்படி சொல்லும் போது இன்னும் கொஞ்சம் அழகா இருக்கும், சரியா? அதனால எழுதுறது சிட்டுக்குருவி சிட்டுக்குருவி சத்தம் போடுதே. கீச் கீச்சுன்னு சத்தம் போடும் இல்லையா? நான் கீச் கீச்சுன்னு எழுதுனேன்னா அந்த சீனா சானா அந்த சானா வரிசையில கீ அப்படிங்கும்போது காணா வரிசைக்கு போயிடுது. அதனால அந்த கீச் கீச் சத்தம்ங்கிறத விட்டுட்டு சும்மா சத்தம் போடுதே அப்படின்னு எழுதியிருக்கேன். ஆக்சுவலா இது வந்து முதல் லைன் தான், சிட்டுக்குருவி சிட்டுக்குருவி சத்தம் போடுதே. ஆனா மடக்கி எழுதுறோம். மடக்கி எழுதும் போது அந்த சானா வரிசையில முதல் எழுத்துக்கள் வரணும். இது வந்து முதல் எழுத்து ஒன்றி வந்தால் இது மோனை. இப்ப நம்ம ரெண்டாவது லைன் பார்க்க போறோம். பட்டு பட்டுன்னு சிறகடிச்சு பறந்து போகுதே. இந்த பானா பானா சேர்ந்து வருது ரெண்டாவது லைன்ல. மடக்கி எழுதும் போது பானா பானா, இப்போ இது மோனை இருக்குது இல்லையா? அது அப்புறம் நீங்க இந்த இதுல பாத்தீங்கன்னா எத்தனை வார்த்தைகள் அப்படின்னா சிட்டுக்குருவி சிட்டுக்குருவி சத்தம் போடுதே 6 வார்த்தைகள் வந்திருக்கு. இந்த இதுலயும் 6 வார்த்தைகள் வர்ற மாதிரிதான். பட்டு பட்டுன்னு சிறகு அடிச்சு, அதான் சிறகு அடிச்சுன்னு எழுதிருக்கோம். ஆனா சிறகு அடிச்சு பறந்து போகுது, 6 வார்த்தைகள் வர்ற மாதிரி இருக்கு. இப்படி ஒரு அளவோட எழுதணும் அப்படின்னு சொன்னா இன்னும் கொஞ்சம் கவிதை அழகாகும். இப்போ இந்த ரெண்டையும் சேர்த்து பார்ப்போம். ரெண்டு லைனையும் சேர்த்து பார்த்தோம்னா சிட்டுக்குருவி சிட்டுக்குருவி சத்தம் போடுதே, பட்டு பட்டுன்னு சிறகடிச்சு பறந்து போகுதே. இப்போ இதுல என்னெல்லாம் வந்திருக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா மோனையை நான் சேர்த்து எழுதியிருக்கேன். நீங்க இதுல இன்னும் எதுவையும் பார்க்கலாம். சிட்டு பட்டு அப்படிங்கும்போது இந்த it it அப்படிங்கிற ஒவ்வொரு வரிகள்லையும் இரண்டாவது எழுத்து ஒன்றி வருது. அதனால இப்போ இதுல என்ன இருக்குது? எதுகை இருக்குது. மூன்றாவது வரிகளுக்கு போவோம். கட்டிக்கிட்ட கூட்டுக்குள்ள கிர்ருன்னு போகுதே.
சர்ருன்னு போகுதுன்னு சொல்லுவோம், ஆனா காணா சாணாவாயிரும். அதனால கிர்ருன்னு போகுதுன்னு வேகமா போகுதுங்கிறத குறிக்குது அது இல்லையா? கட்டிக்கிட்ட கூட்டுக்குள்ள கிர்ருன்னு போகுது. இப்போ காணா வரிசையில வந்திருக்குது முதல் ரெண்டு எழுத்துக்களும், அதனால இதுல மோனை இருக்குது. கட்டி கிட்ட கூட்டு கொள்ளு கிர்ருன்னு போகுதே அப்படின்னு சொல்லும் போது 6 வார்த்தைகள் வந்துருச்சு. இதே இது காணாமல் போகுதே அப்படின்னு நம்ம எழுதலாம். சரியா? சரன்னு உள்ள போயிடும், போயிட்டா அப்புறம் தெரியாது, உள்ளுக்குள்ள ஒளிஞ்ச மாதிரி பதுங்கி இருந்துக்கிடும் இல்லையா? இப்போ நாலாவது வரைக்கும் வருவோம். பட்டு மெத்த கூட்டுக்குள்ள பதுங்கி கொள்ளுதே. அது மெத்த மாதிரி நல்லா பஞ்செல்லாம் வச்சிருக்கும், அந்த கூட்டுக்குள்ள போய் பதுங்கிக்குது இல்லையா? இப்ப பாருங்க, இதுல பானா பானா மோனைக்கு. அதே மாதிரி இரண்டாவது எழுத்து எதுகை பார்த்தீங்கன்னா கட்டி பட்டு அப்படின்னு இட்டு இட்டு வந்துருச்சு. அதனால நமக்கு என்னவும் இருக்குது, எதுகையும் இருக்குது. ஸோ வாங்க இப்போ முழுசா அந்த கவிதையை பார்க்கலாம். சிட்டுக்குருவி சிட்டுக்குருவி சத்தம் போடுதே, பட்டு பட்டுன்னு சிறகடிச்சு பறந்து போகுதே, கட்டிக்கிட்ட கூட்டுக்குள்ள கிர்ருன்னு போகுதே, பட்டு மெத்தை கூட்டுக்குள்ள பதுங்கி கொள்ளுதே. இப்போ இந்த மூணாவது என்ன சொல்லியிருந்தோம் அப்படின்னு சொன்னா இயைபு இல்லையா? இயைபுங்கிறது கடைசியில உள்ள வார்த்தைகள் சேர்ந்து வரணும். பார்த்தீங்கன்னா போடுதே, போகுதே, போகுதே, கொள்ளுதே அப்படின்ட்டு அந்த தே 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 அப்படின்னு வருது இல்லையா? அதனால இயைபும் நமக்கு வந்திருக்குது இந்த கவிதையில. சரிங்களா? அப்போ என்னென்ன இருக்கணும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 3 காம்பனன்ட்ஸ் இருக்கணும். எதுகை, மோனை, இயைபு மூணுமே இருக்கிற மாதிரி இந்த கவிதை எழுதிட்டோம். நீங்க நினைக்கலாம், ஏற்கனவே நீங்க கொடுத்த விவரங்கள் வேற, ஆனா நீங்க பாட்டுக்கு ஒரு கவிதை எழுதிட்டீங்க அப்படின்னு சொல்லுவீங்க. ஸோ அந்த விவரங்களையும் சேர்த்து இன்னொரு கவிதை எழுதுவோம். சிட்டுக்குருவி பட்டுக்குருவி சடசட என பறக்கும் குருவி, கிட்ட வந்து எட்டி பார்த்து கொத்தி தின்னும் குட்டிக்குருவி, கட்டிக்கிட்ட சின்ன கூட்டில் குட்டி குட்டி முட்டையிடும் குட்டிக்குருவி பொரிச்ச பின்பு குதிச்சு ஓடி பொறுக்கி வரும், கட்டியான அரிசி புழு பூச்சி, இதுல வந்து கெட்டுப்போன அரிசின்னு கூட எழுதிக்கலாம். கட்டியான அரிசி புழு பூச்சி குட்டி வாயில் ஊட்டிவிடும். அப்படி நீங்க வந்து இன்னும் எத்தனை கவிதைகள்னாலும் எழுதலாம். மற்றும் ஒரு கவிதையில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.